வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. திரைச்சேரிக்கு 100 மில்லியன் ரூபாய் வழங்கிய திரிபோஷ நிறுவனம். டிட்வா சூறாவளியால் கடற்கரை பகுதிகள் பெரும் பாதிப்பு. கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் திட்டம் தீட்டிய ஐவர் கைது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வழங்க தீர்மானம். பதுளையில் பேரழிவு, மண் சரிவு அபாயத்தால் 238 குடும்பங்கள் வெளியேற்றம். பாலர் பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் திகதி மீண்டும் திறப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லங்கா திரிபோஷ நிறுவனத்தின் இலாபத் தொகையாக 100 மில்லியன் ரூபாய் நிதி திரைச்சேரிக்கு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த நிதி வழங்கல் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திரிபோஷ நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க உள்ளிட்ட குழுவினர் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவிடம் இதற்கான காசோலையை கையளித்தனர். இந்த நிகழ்வில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
தெஹிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவளை வனரத்தன வீதி பகுதியில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ததுடன் மற்றொரு நபரை காயப்படுத்திய குற்றத்திற்கு பழிவாங்கும் விதமாக தெஹிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெஹிவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரத்மலானை பகுதியில் மேல் மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவினரால் நேற்று காலை இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர்கள் 22 முதல் 36 வயதிற்கிடைப்பட்ட பன்குளம், ரத்மலானை, பொரலஸ்கமுவ மற்றும் மொரட்டுவ பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து 15 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கல்கிசை பட்டோவிட்ட பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கடந்த ஜனவரி 19ஆம் திகதி துப்பாக்கியால் சுட்ட குற்றத்தில் அவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் எனவும் அந்த குற்றத்திற்காக கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது எனவும் தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் குற்றத்தை செய்ய தயாராக இருந்த ஒரு மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் இணைக்கப்பட்ட ஒரு இலக்கத்தகட்டின் பதிவு இலக்கம் ஹோமகம பகுதியில் திருடப்பட்ட ஒரு மோட்டார் சைக்கிளின் இலக்கத்தகடு என்பது தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதுடன் மேல் மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கையின் கரையோர பகுதியில் 143 கிலோமீட்டர் தூரம் மாசடைந்துள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கற்பிட்டி மற்றும் கிழக்கு மாகாண கரையோர பகுதிகளே மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலவிய கடும் மழையின் காரணமாக மண் சரிவுக்கு உள்ளான அனைத்து பகுதிகளிலிருந்தும் பொருட்களும் குப்பைகளும் ஆறு பள்ளத்தாக்குகள் ஊடாக இறுதியாக கடற்பகுதியையே வந்தடைந்துள்ளன. இது தவிர பருவப்பெயர்ச்சி மழை நிலைமை காரணமாக இந்திய கடல் பகுதியில் காணப்பட்ட குப்பைகளும் நாட்டின் கரையோர பகுதியை வந்தடைந்துள்ளமை கண்காணிப்பு ஒன்றின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்காக கூலி அடிப்படையில் தொழிலாளர்களை பயன்படுத்த தயாராகி வருவதாகவும் இதற்கு குறைந்தபட்சம் 3 வாரங்கள் எடுக்கும் எனவும் கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த குப்பைகள் மற்றும் கழிவுப் பொருட்களை சேகரித்ததன் பின்னர் அவற்றை மீள் சுழற்சிக்கு உட்படுத்துவதற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களின் உதவியை பெற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள 5 லட்சம் பாடசாலை மாணவர்களில் சுமார் 50 வீதமானோருக்கு சீருடைக்கான தேவை இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த மாணவர்களுக்கு மேலதிக பாடசாலை சீருடைகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் சீருடை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன்படி பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் உள்ள சுமார் 2.5 லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு மாகாண மட்டத்தில் இந்த மேலதிக சீருடை தொகுதியை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது என்றும் அமைச்சு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி திறக்கப்படவுள்ள நிலையில் சீருடை இல்லாத மாணவர்களுக்கு பொருத்தமான உடையில் பாடசாலைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் உரிய ஊழியர்களின் உடை விடயத்திலும் நெகிழ்வான கொள்கையை பின்பற்ற தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் செயலாளர் மேலும் தெரிவித்தார். மண் சரிவு அபாயம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் 238 குடும்பங்களைச் சேர்ந்த 806 பேர் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் குறித்த பகுதியில் பலத்த மழை பெய்து வருவதால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தும் பணிகள் நேற்று இடம்பெற்றதாகவும் பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். பதுளையில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளில் சுமார் 14 பிரிவுகள் பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். முன்னர் பாதிக்கப்படாமல் இருந்த ரிதிமாலியத்த பிரிவும் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டார். அவசரகால அனர்த்த நிலைமை காரணமாக மூடப்பட்ட பாலர் பாடசாலைகள் உள்ளிட்ட முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்களில் மீண்டும் பாதுகாப்பாக திறக்கக்கூடிய அனைத்து பாலர் பாடசாலைகளையும் முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்களையும் எதிர்வரும் 16ஆம் திகதி முதல் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி தொடர்பான தேசிய செயலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.